Siragadikka Aasai 2/2/2026க்கான promo. Rohini பிரகாஷை மனோஜோட ஷோரூமுக்கு கூட்டிகிட்டு வராரு. பிரகாஷும் வந்து ஒரு பில்டர் தான். அவர் கட்டியிருக்கிற வீடுகளுக்கு வந்து மைக்ரோவேவ் அவன் வந்து தேவைப்படுது. அதை வந்து ரோகிணிக்கிட்ட சொல்கிறாரு. ரோகிணி வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. மனோஜ்கிட்ட பிரகாஷை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க ரோகிணி. தேவையான மைக்ரோவேவ் அவன்ஸ் வந்து இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ரோஹிணி. தாராளமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு மனோஜ். ரோஹிணி அவரை கூட்டிகிட்டு போய் அந்த மைக்ரோவேவ் அவன்ஸ் எல்லாத்தையும் காட்டுறாரு. அவர் வந்து அதை பார்த்துட்டு நீங்கள் எதை சஜஸ்ட் பண்ணுறீங்களோ அங்கே எடுத்துக்கிறோன்னு சொல்லி சொல்கிறாரு. சந்தோஷ்கிட்ட பிரகாஷ்க்கு காஃபி வாங்கிட்டு வர சொல்லி சொல்கிறாங்க. சந்தோஷ் வந்து மனோஜ்கிட்ட புலம்புறாரு, என்ன போய் வாங்கிட்டு வர சொல்கிறாங்கன்னு. நீங்கள் தான் அது வாங்கிட்டு வந்து கொடுக்கறதுக்கு நல்ல ஒரு பர்சன்றதுனால தான் உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு மனோஜ். அப்படியா அப்படின்னு சொல்கிறாரு சந்தோஷ். கடை பையன்கிட்ட போய் வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லிடுறாரு. பிரகாஷ் 30 மைக்ரோவேவ் அவனுக்கு ஆர்டர் கொடுக்குறாரு. அதோட டீட்டெயில்ஸ் எனக்கு அனுப்புங்க, நான் வந்து பணத்தை சென்ட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. காஃபி வருது. காஃபியை பிரகாஷ்க்கு கொடுக்குறாங்க ரோஹிணி. அவர் வந்து எனக்கு இவ்வளோ தேவையில்லைன்னு சொல்லிட்டு ரோஹிணி கூட ஷேர் பண்ணிக்கிறாரு. ரோஹிணி அவர் கூட இவ்வளோ நெருக்கமாக பழகிறத பார்த்து லைட்டாக காண்டாகிறாரு. ஆனால் பெருசாக கண்டுக்கல மனோஜ். பிரகாஷ் அங்கேருந்து போன பிறகு இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்ணி கொடுத்துருக்கேன், எனக்கு எதுவும் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ரோஹிணி. கையெடுத்து கும்பிட்டு தேங்க்ஸுன்னு சொல்கிறாரு மனோஜ். இவ்வளோ தானா அப்படின்னு ரோஹிணி கேட்டதும், இப்போ நீ போறியா இல்லை நான் இங்கேருந்து போகட்டான்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை இல்லை நானே போகிறேன்னு சொல்லிட்டு ரோஹிணி அங்கேருந்து போயிடுறாங்க. மீனா ஸ்ருதியை பார்க்கறதுக்கு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. விஷயம் தெரியுமா, இந்த மாதிரி நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டை நைட்டோட நைட்டாக யாரோ வந்து அடித்து நொறுக்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நீத்துவோட காலையும் வந்து ஒரு கட்டையால் பலமாக அடித்து ஃப்ராக்சர் பண்ண வச்சுருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியா, யார் அதை செஞ்சது அப்படின்னு சொல்லி ஸ்ருதி கேட்டதும் மீனா சொல்கிறாங்க, முத்து இந்த இன்சிடெண்ட் நடக்கிறதுக்கு முதல் நாள் தான் செல்வத்தை கூட்டிகிட்டு போய் நீத்துவை மிரட்டி விட்டுட்டு வந்திருக்காரு. இதனால் நீத்து முத்து மேலே சந்தேகப்பட்டு முத்து தான் செஞ்சாருன்னு சொல்லிட்டு ரவிக்கிட்ட சொல்லிட்டாங்க. ரவி வந்து முத்து மேலே சரியான கோபத்தில் இருக்கிறாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. பக்கத்தில் உட்காந்துருந்த ஸ்ருதியோட அப்பா என்ன சொல்கிறாருன்னா, முத்து இந்த மாதிரி செய்கிற ஆள் தான், முத்து கண்டிப்பாக செஞ்சிருப்பாருன்னு சொல்லி சொல்கிறாரு. முத்து அதை கண்டிப்பாக செய்யலைங்கன்னு மீனா சொல்கிறாங்க. ஸ்ருதியும் சொல்கிறாங்க முத்து அந்த மாதிரி செய்கிற ஆள் கிடையாதுன்னு. ஸ்ருதியோட அம்மா சொல்கிறாங்க, முத்து அந்த மாதிரி செஞ்சது ஒரு வகையில் நல்லது தான், நீத்துவுக்கு வந்து நல்லா ஒரு லெசன் கற்பிச்சு கொடுத்துருக்காரு முத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முத்து இந்த விஷயத்தை செய்யவே இல்லைன்னு நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து அவர் செஞ்சது நல்லதுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க மீனா. இப்போ நீத்து எப்படி இருக்காங்கன்னு கேட்குறாங்க ஸ்ருதி.
நீத்துக்கு சிகிச்சை போயிட்டுருக்குது, கூட இருந்து பார்த்துக்கிறதுக்கு யாருமே இல்லைன்றதுனால ரவி நீத்து கூட இருந்து பார்த்துக்கிறாருன்னு சொல்கிறாங்க மீனா. அப்படி போகுதா கதை? நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டில் ஒர்க் பண்ணவே கூடாதுன்னு நாங்கள் சொல்கிறோம், அவர் கூட இருந்து பார்த்துக்கிறாரா அப்படின்னு சொல்லி கோபமாக சொல்கிறாரு ஸ்ருதியோட அப்பா. அது அப்படி இல்லைங்க, தன்னால் தான் நீத்துக்கு இந்த மாதிரி ஆச்சுன்ற குற்ற உணர்ச்சியில் தான் ரவி அவங்கள பார்த்துக்கிறாருன்னு சொல்கிறாங்க மீனா. உங்கள் மாமனார் என்ன சொல்கிறாருன்னு கேட்குறாரு ஸ்ருதியோட அப்பா. எங்கள் மாமனார் வந்து ஸ்ருதியை வீட்டுக்கு வர சொல்லி தான் சொல்கிறாருன்னு சொல்கிறாங்க. ஸ்ருதி இனி அங்கே போக வேண்டியதில்லை, ரவி இங்கே வந்துட்டால் போதும், இங்கே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஸ்ருதியோட அம்மா. அம்மா இப்படி சொல்லாதீங்க, எங்கள் விஷயத்தை நாங்களே பார்த்துப்போம், நீங்கள் இதை பற்றி பேசாதீங்கன்னு அவங்க அம்மாவுக்கு அட்வைஸ் சொல்கிறாங்க ஸ்ருதி. ஸ்ருதி இப்படியே விட்டுறாதீங்க ரவியை, அப்பப்போ கால் பண்ணி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஸ்ருதி மீனா சொன்னதையெல்லாம் யோசித்து பார்க்குறாங்க. முத்து அவரோட ஃப்ரெண்ட்ஸை சந்திக்கிறாரு. ஏன் முத்து இவ்வளோ டென்ஷனாக இருக்காருன்னு சொல்லி எல்லாரும் கேட்குறாங்க. இந்த மாதிரி நீத்துவுக்கு நடந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாரு. ரவி என்னதான் சந்தேகப்படுறான், நானும் செல்வமும் நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டுக்கே போய் நீத்துவை மிரட்டி விட்டுட்டு தான் வந்தோம், வேறு எதுவுமே செய்யலைன்னு சொல்லி சொல்கிறாரு. செல்வத்துக்கும் கால் பண்ணி வர சொல்லியிருப்பார் போல இருக்கு முத்து. செல்வமும் வேக வேகமாக வந்து காரை நிறுத்திட்டு வந்து முத்துக்கிட்ட பேசுகிறாரு. ஸ்ருதி நீத்து மேலே இருந்த கோபத்தில் நீ கீது ஏதாவது பண்ணிட்டியான்னு சொல்லி யதார்த்தமாக கேட்குறாரு முத்து. என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா, நான் எதுக்கு அப்படி செய்கிறேன், நீ சொல்லாமல் நான் செய்வேனா ஏதாச்சும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு செல்வம். முத்து சமாதானப்படுத்த செல்வம் வந்து கோபப்பட இப்படியே நடக்குது. செல்வம் வந்து கோபப்பட்டு காரை எடுத்துக்கிட்டு வேகமாக வர்றாரு. வேகமாக வந்த செல்வத்தோட கார் மேலே மோதி அருணோட அம்மா வந்து அந்த இடத்துலையே உயிரை விடுறாங்க. கூட்டம் கூடியிருது. செல்வத்தை அங்கே கூடியிருந்தவங்கெல்லாம் அடி அடின்னு அடிக்கிறாங்க. தற்செயலாக அங்கே வந்த மீனா கூட்டத்தை பார்த்து உள்ளே புகுந்து போய் யாருன்னு சொல்லி பார்க்குறாங்க. அருணோட அம்மான்னு தெரிஞ்சதும் செல்வம் வந்த காரில் வந்து அருணோட அம்மா வந்து மோதி அங்கேயே இறந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ இப்போ தானே செல்வம் என் கூட சண்டை போட்டுக்கிட்டு கார் எடுத்துகிட்டு வந்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு முத்து. சரி நீ சீதாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுன்னு சொல்கிறாரு. பாடியை வீட்டுக்கு கொண்டாந்துட்டாங்க. அருண் அங்கே இருக்கார். அந்த சமயத்தில் அண்ணாமலை வந்து மாலையை போட்டுட்டு அருண்கிட்ட வந்து நிற்கிறாரு. ஆனால் எதுவும் பேசலை. அதுக்கு பிறகு அண்ணாமலை வெளியே வந்து அங்கே போட்டிருக்கிற சேரில் உட்காந்துக்கிறாரு. ஸ்ருதி வராங்க. உள்ளே போய் பார்த்துட்டு வரேன் அங்கிள்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. போயிட்டு சீதாவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. இப்போ முத்துவோட கார் வருது. முத்துவும் மீனாவும் கார்லேருந்து இறங்கி வராங்க. அதோ வராரு, அவரோட ஃப்ரெண்டோட காரில் தான் இந்த அம்மா அடிபட்டு இறந்தாங்கன்னு சொல்லி பேசிக்கிறாங்க. முத்து ஒரு பெரிய மாலையை கையில் எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாரு. உள்ளுக்குள்ளே இருந்த அருண் முத்து வர்றதை பார்த்ததும் ஓட்டமாக வெளியே வர்றாரு. எங்கள் அம்மாவோட இந்த நிலைமைக்கு காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை உள்ளே விட மாட்டேன்னு சொல்லி சொல்கிறாரு. கூடியிருந்தவங்களில் ஒருத்தர், அருண் தம்பி எதுக்கு அம்மாவை பார்க்க வந்தவங்கள தடுக்கிறீங்க, உள்ளே விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட இன்றைக்கான ப்ரோமோ முடியுது. நன்றி.